ஜாதக அமைப்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, யாருக்கெல்லாம் அவங்களோட ஜாதகத்துல புதனினுடைய கர்ம பதிவு இருக்கோ அவங்களுக்கு தான் லவ் marriage பண்றதுக்கான பாசிபிலிட்டி, அனுமதி அப்படின்றது இருக்கு. ரோகிணி, உத்திரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா நிச்சயமா அந்த வீட்டில் நீங்க பாத்தீங்கன்னா இன்டர் காஸ்ட் மேரேஜும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி லவ் மேரேஜும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், கன்னி ராசி கன்னி லக்னத்தை நம்ம சனியினுடைய கர்மான்னு சொல்லி சொல்றோம். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா லவ் பண்ணிடுவாங்க. லவ்லெல்லாம் வந்து எந்த இதுவும் குறையும் வைக்க மாட்டாங்க, சூப்பரா லவ் பண்ணிடுவாங்க. லவ் சார்ந்த விஷயங்கள்ல சக்சஸ்ஃபுல்லா எப்படியாவது அதை வந்து மேரேஜா கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அந்த திறமை அப்படின்றது அவங்களுக்குள்ள இருக்கு. ராகு கர்மா மட்டும். இந்த சந்திரனோட கர்மாக்கு லவ் marriage பண்றது அப்படின்றது மலையை கட்டி இழுக்கிறதுக்கு சமம். அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, மீன ராசி, மீன லக்னம் இந்த மாதிரியான நபர்களுக்கு அப்பாவனால marriage அப்படின்றது நிற்கும். சுக்கிரனோட கர்ம பதிவு எங்க வந்து ப்ராப்ளத்தை சந்திக்கிறாங்க, காதல் திருமணத்துல காதல்ல எங்க பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படின்னா ட்ரஸ்டிங் ராங் பீப்புள்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். காதல் இல்லாம இந்த உலகம் இயங்காது. இந்த காதல்ங்கிற ஒற்றை வார்த்தையில தான் நம்ம உலகமே இயங்கிட்டு இருக்கு. அப்படி காதலிக்கிற எல்லாருமே அந்த காதலை வெளிப்படுத்துவாங்களா அப்படின்னு தெரியாது. அப்படி வெளிப்படுத்துற எல்லா காதலுமே கை கூடுமா அப்படிங்கிறதும் தெரியாது. அப்படி தன்னுடைய மனசுக்குள்ளேயே காதலை வந்து வளர்த்துக்கிட்டு இவ்வளோ நாளா இந்த பிப்ரவரி 14ஆம் தேதி, அதாவது இந்த உலக காதலர் தினத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே, காதலிக்கிற உங்க எல்லாருக்குமே உங்களுடைய காதல் கை கூடுமா, மரபணு ஜோதிடம் இது சார்ந்து என்ன சொல்லுது அப்படின்னு நமக்கு இந்த எபிசோட்ல சொல்றதுக்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் DNA astrologer திரு Rahul Singaravel அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, 90s கிட்ஸ்க்கு இந்த வருஷமாவது காதல் கை கூடுமா, காதல் திருமணம் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா இந்த எபிசோட்ல நம்ம கவர் பண்றோம். காதலிக்கிற எல்லாருமே அதை வந்து ப்ரப்போஸ் பண்றாங்களா அப்படின்னா சில பேர் வந்து பயந்துட்டு உள்ளே வச்சுப்பாங்க, சில பேர் வந்து அதை ஓப்பன் அப் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே அது திருமணம் வரைக்கும் போய் முடியுமா அப்படின்னா அதுவுமே கேள்விக்குறிதான். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காதல் அப்படிங்கிறது கை கூடும், அப்படி ஒரு விஷயம் வந்து இருக்கா, ஃபார்முலா படி இருக்கா?
ஜாதக அமைப்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் அவங்களோட ஜாதகத்துல புதனினுடைய கர்ம பதிவு இருக்கோ அவங்களுக்கு தான் லவ் marriage பண்றதுக்கான பாசிபிலிட்டி, அனுமதி அப்படின்றது இருக்கு. அது வந்து பாசிட்டிவா மாறுது, கன்வெர்ட் ஆகுது, கல்யாணம் ஆகுது, பிரேக்கப் ஆகுது, அதுக்குள்ள போக வேணாம். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் இந்த லவ் marriage அப்படின்ற ஒரு விண்டோ நமக்கு ஓப்பனா இருக்கா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம லவ் பண்ணலாமா வேணாமா, இல்லை அதில் போய் டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை இல்லையா?
அதுக்கான ஒரு ஃபார்முலாவை நான் சொல்றேன். இதை எப்படி நீங்க செக் பண்ணலாம் அப்படின்னா, ஏற்கனவே லவ் marriage ஆகியிருக்கும் இல்லையா, அவங்க ஜாதகத்துல இந்த ஃபார்முலாவை நீங்க செக் பண்ணுங்க. எய்தர் லக்ன புள்ளி ராசி நட்சத்திரம், இல்ல லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ரோகிணி உத்திரம் பூராடம் இந்த அமைப்புல இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் 1, 4, 7 இந்த பாவ சேர்க்கை இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு லவ் மேரேஜ்க்கான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தலை காதல் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன் சைடாவே லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. லவ் இருக்கும், பட் ஆனால் ப்ரொப்போஸ் கூட பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குலாம் என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 1 5 இல்லை 1 3 ஜாதக காம்பினேஷன் அப்படின்றது இருக்கும். இவங்கெல்லாம் ரொம்ப ஆசையை வளர்த்துக்காம விட்டுட்டு வேற வேலையை பார்க்கலாம், இல்லை அரேஞ்ச்டு marriage பண்ணிக்கலாம். இந்த ஜாதக அமைப்பு இருந்தாதான் இந்த லவ் marriage அப்படின்றது அது கன்வெர்ட் ஆகி அது மேரேஜா, லவ்ன்றது மேரேஜா கன்வெர்ட் ஆகும்.
ராசி வாரியா இப்போ இந்த மேஷ ராசிக்காரவங்களுக்கு இந்த காதல் இந்த வருஷம் வந்து கை கொடுமா, அந்த மாதிரி ஏதாவது ஃபார்முலா இருக்கா மரபணு ஜோதிடத்துல?
இல்லை டைம் ப்ரெடிக்ஷன் அப்படின்றது மரபணு ஜோதிடத்துல கிடையாது. பட் ஆனால் கர்மா வைஸ் வந்து யார் யார் எப்படி எப்படி சொதப்புறாங்க, இல்லை யார் யார் என்னென்ன மாதிரியான தவறுகளை பண்றாங்க அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அப்படி பார்க்கும்போது சூரியன் கர்மான்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், சில திரைப்படங்கள் கூட நம்ம உதாரணமா காட்டலாம். அப்பாவினால சில பேருக்கு கல்யாணம் தள்ளி போகும், இல்லை அப்பாவினால் சில பேருக்கு வந்து இந்த marriage அப்படின்றது வந்து பிரச்சனையா வந்து நிற்கும். வீட்டில் எல்லாருக்கும் ஒரு அலைன்ஸ் பிடிச்சிருக்கும், இல்லை வீட்டில் ஒருத்தர் லவ், இப்போ நம்மளே ஒரு லவ்னு சொல்லி போகிறோம், வீட்டில் பர்மிஷன் கேட்க போகிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் வீட்டில் பிடிச்சிரும். ஆனால் அப்பாவினால வந்து அந்த கல்யாணம் நிற்கும், அப்பாவுக்கு மட்டும் பிடிக்காது. அவங்களுக்குலாம் எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி மீன ராசி மீன லக்னம் இந்த மாதிரியான நபர்களுக்கு அப்பாவனால marriage அப்படின்றது நிற்கும். இது எப்படின்னா ரொம்ப சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து எதுக்காக இருந்தாலும் அப்பா கிட்ட தான் போய் நிற்கணும், அப்பா பர்மிஷன் கொடுத்தாதான் இந்த விஷயத்த செய்ய முடியும் அப்படின்றது சின்ன வயசுல இருந்தே அவங்க அனுபவிச்சு ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. அது தெரிஞ்சும் ஒருத்தரோட மனசுல போய் ஆசையை விதைச்சிருப்பாங்க, லவ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதை கன்வெர்ட் பண்றதுக்கு, மேரேஜா கன்வெர்ட் பண்றதுக்கான அந்த ஒரு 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 சக்தி அப்படின்றது அவங்களுக்குள்ள இல்லை. கடைசியில அப்பா வேணாம்ப்பான்னு சொன்னா அப்படியே சரிப்பா அப்படின்னு சொல்லி போயிடுவாரு. போய் ஆர்கியூ கூட பண்ண மாட்டாங்க நிறைய பேர். ஸோ அதனால இது சூரியன் கர்மா கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த ராஜா ராணி படத்துல ஜெய்யோட கேரக்டர், அவங்க அப்பாக்காகவே அவங்களோட காதல் வந்து பிரிஞ்சிடும் கல்யாணம் வரைக்கும்.
நீங்க பயங்கரமா நீங்க கனெக்ட் பண்றீங்க, உடனே நீங்க கனெக்ட் பண்றீங்க.
இல்ல, நான் யோசிச்சிட்டே இருந்தேன். நிறைய படங்கள் இருக்கு, நீங்க அப்பானால மட்டும் நிக்கக்கூடிய கல்யாணம்னா அது வந்து அந்த படத்துல அதை கரெக்டா கனெக்ட் பண்ண முடிஞ்சுது.
எக்ஸாக்ட்லி, கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அது வந்து ஒரு சரியான ஒரு உதாரணம். அந்த மாதிரியான ஒரு சினாரியோ இன்சிடென்ட் அப்படின்றது இருக்கும்.
இப்போ அப்பானால மட்டும் ஒரு திருமணம் காதல் வந்து கை கூடாம போகும்னு சொன்னீங்க, அம்மானால இதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. அம்மானாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன், பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, துலா ராசி துலா லக்னம், கன்னியா ராசி கன்னியா லக்னம். இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அம்மாவே எதிரியா வந்துடுறது இந்த விஷயத்துல, இல்ல அம்மா ஒத்துக்காம போயிடுறது.
இவங்களுக்கும் ரொம்ப சின்ன வயசுல இருந்தே இவங்களுக்கு அந்த புரிதல் அப்படின்றது இருக்கும்.
சரி.
யார் என்ன சொன்னாலும் சரி, உலகத்துல அம்மா ஒரு விஷயம் நோன்னு சொல்லிட்டா அதை செய்ய முடியாது அப்படின்றது இவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சும் ஆனா love மாதிரியான விஷயத்துல ஈடுபட்டு கடைசியில அம்மாவனால வந்து அதை பிரேக்கப் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள இவங்கெல்லாம் போறாங்க. அது என்ன பிரச்சனையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, போயிட்டு ஒரு ஒரு கன்வின்ஸ் பண்ண கூட ட்ரை பண்ண மாட்டேன்றாங்க. பசங்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், போய் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயத்த கூட செய்ய மாட்டேன்றாங்க. அப்படியே அப்படியே பிரேக்கப் பண்ணிட்டு அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனை நிறைய பார்க்க முடியுது. இந்த சந்திரன் கர்மால இன்னொரு மிகப்பெரிய நெகட்டிவ் என்னன்னா, சம்பந்தப்பட்ட அந்த பெண், காதலிக்கக்கூடிய அந்த பெண்ணோ பையனோ, அவங்க வீட்டில் அந்த கோர் ஃபேமிலின்னு சொல்லுவோம்ல, அப்பா அம்மா தங்கச்சி இல்லை அண்ணன், இந்த மாதிரி ஒரு 3 பேர் 4 பேர் ஒத்துக்கிட்டாலும் சொந்தக்காரங்க அப்படின்ற ஒரு சர்க்கிள் இருக்கு, அவங்களோட சமூகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த சந்திரனோட கர்மாக்கு லவ் marriage பண்றது அப்படின்றது மலையை கட்டி இழுக்கிறதுக்கு சமம். ஏன்னா இவங்க தான் அதுக்கான சுச்சுவேஷனையும் கிரியேட் பண்றாங்க. எல்லார்கிட்டையும் போய் அப்ரூவலுக்காக வெயிட் பண்றது. வீட்டில் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்க, கூட பிறந்தவங்க ஒத்துக்கிட்டாங்க, நம்ம ஃபர்தராக இதை ப்ரொசீட் பண்ணுவோமே அப்படின்றது கிடையாது. பெரியப்பா கிட்ட போய் கேட்பாங்க, சித்தப்பா கிட்ட போய் கேட்பாங்க, அத்தைங்க கிட்ட போய் கேட்பாங்க. இப்படி எல்லாரையும் அவங்க கன்வின்ஸ் பண்ணி பண்ணணுன்றதுக்காகவே நிறைய டிலே பண்ணி நான் பார்த்துருக்கிறேன். இதனால love பிரேக்கப் ஆகுறதெல்லாம் பார்த்துருக்குறோம்.
காலம் தாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க.
காலம் தாழ்த்திட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒத்துக்கிட்டா ஒருத்தர் ஒத்துக்க மாட்டாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த கடைக்குட்டி சிங்கம்னு ஒரு படம் வந்தது.
கரெக்ட்.
அதுல கார்த்தி அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருப்பார்.
ஆமா.
கோர் ஃபேமிலியில இருக்கக்கூடிய நபர்கள் ஒத்துப்பாங்க. ஆனா அவங்களோட பெரியப்பாவோ அத்தையோ சித்தியோ அவங்க ஒத்துக்கலன்றதுக்காக அவங்கள போய் கன்வின்ஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அவங்க இப்படிதான் தெரிஞ்சா நீங்க லவ்வே பண்ணக்கூடாது. இல்ல முதல்ல நீங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ற வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து மேரேஜ்க்கான விஷயத்தெல்லாம் பார்த்துருக்கணும். love பண்ணும்போதே அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நெக் ஆஃப் the மூமெண்ட்ல வந்து தான் இதை ஒரு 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 பிரச்சனையா எடுப்பாங்க கையில. இது சந்திரனோட கர்ம பதிவு. அண்ட் நிறைய இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ்னால பாதிக்கப்படக்கூடிய நபர்களும் இந்த கர்ம பதிவுல இருக்காங்க.
அடுத்ததாக செவ்வாய் கர்மா, இவங்களுடைய அந்த காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். செவ்வாய்னாலே வேகம், தைரியம், வீரியம் அப்படின்னு சொல்லி. ஆனா செவ்வாய் கர்மா லவ் marriage ஆர் லவ்ல எங்க கோட்டை விடுறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருக்குமே ஒரு ஆட்டிடியூட் இருக்கு. நான் வந்து லைஃப்ல செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் வந்து ஒரு வயசு வந்துடுச்சுன்னு நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எங்க அப்பாவுக்கு சொத்து இருக்குன்னு நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சில பசங்களோட வீட்டில் நான் பார்த்துருக்குறேன், அப்பா அம்மா ஓகே சொல்லிடுவாங்க, எதிராளியோட லவ்வரோட அப்பா அம்மாவும் ஓகே சொல்லிடுவாங்க, ஓகேங்களா, எல்லாருமே ரெடியா இருப்பாங்க. ஆனா பையன் மட்டும் நான் ஒரு வீடு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் ஒரு கார் வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன், லட்சியவாதியா இருப்பாரு. கடைசி வரைக்கும் வந்து அந்த எஸ் சொல்லி அடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டார். அவரை சுத்தி எல்லாமே சரியா இருக்கும். ஆனா இவருக்கு ஒரு பிஸ்னஸ் சரியா சூட் ஆகல, இவருக்கு ஒரு கெரியர் இல்லை அப்படின்றதுக்காண்டி அது ஒரு ரெப்புடேஷன் ப்ராப்ளமா இருக்கும் அவருக்கு. அதனாலே அவர் என்ன பண்ணுவார், மேரேஜை தள்ளி போட்டே வருவார்.
5 வருஷம் 6 வருஷமா இதன் காரணமாக தள்ளி போன marriage எல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
இந்த சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாம் நான் ஒரு சினிமா பண்ணாதான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிறது அந்த மாதிரி.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி.
இந்த சூரரை போற்றுல கூட ஹீரோயின் வந்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க, பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன், இல்லைன்னா அவர் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாரு.
ஆமா
ஸோ அந்த மாதிரி லட்சியவாதியா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே செவ்வாய் கர்மா கொண்டவர்களாக இருப்பாங்க.
ஆமா ஆமா.
என்னென்ன ராசி நட்சத்திரம் கொண்டவர்கள்?
கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, கும்ப ராசி, கும்ப லக்னம். அண்ட் லக்னத்திலே சில பேருக்கு சனி இருக்கும். அவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது கிரியேட் ஆகுது. ஸோ அதனால கெரியர் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே முக்கியம்தான். லவ்னு வரும்போது இன்னொருத்தரை நீங்க வெயிட் பண்ண வைக்கிறீங்க இல்லையா, ஒரு ஹோப் கொடுத்து நீங்க வெயிட் பண்ண வைக்கிறீங்க. அந்த சைட்ல அவங்க அவங்க வீட்டில் என்ன ப்ரெஷரை அண்டர்கோ பண்ணுவாங்கன்றத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா வாழ்க்கை துணை அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உங்க வீட்டில் நீங்க ஒரு பேட்டில் ஃபேஸ் பண்ற மாதிரி அவங்க வீட்லயும் அவங்க ஒரு பேட்டில் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரெஷரை அங்கிட்டு விட்டுட்டு நீங்க இங்க வந்து நீங்க உங்க கரியரை நோக்கி போறது வந்து தவறு.
அடுத்ததாக புதன் கர்மா கொண்டவர்கள், இவங்களுடைய அந்த காதல் அப்படிங்கிறது கை கூடுமா? எந்தெந்த இடத்துல அவங்க தவறுகள் பண்றாங்க?
love marriage அப்படின்னாலே புதனினுடைய கர்மா தான். ரோகிணி, உத்திரம், பூராடம். இப்போ புதன் கர்மாக்குன்னு ஸ்பெஷலாக ராசி எதுவும் கிடையாது. ஜென்ரலாக வேணால் நம்ம கடக ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் ஆனால் புதன் கர்மாக்கு அப்படின்னு சொல்லி ராசி எதுவும் கிடையாது. கடக ராசி கடக லக்னம் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து love marriage நிறைய நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது அந்த குடும்பம் அந்த பரம்பரையில். ஸோ அதனால ஜஸ்ட் நான் இதை வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காண்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் ஆனால் நட்சத்திரம் தான் புதன் கர்மாக்கு. ரோகிணி, உத்திரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா நிச்சயமா அந்த வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர் காஸ்ட் மேரேஜும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி love மேரேஜும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ரொம்ப நெருங்கிய சொந்தத்துல சிலர் கல்யாணம் பண்ணிப்பாங்க, தாய் மாமா வே கல்யாணம் பண்ணிப்பாங்க சிலர். அந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப க்ளோஸ் பிளட் ரிலேட்டிவ்ல கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கும். இதுக்கு ரெஸ்பான்சிபிள் வந்து புதன் கர்மா தான். இந்த புதன் கர்மா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு marriage தள்ளி போகிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் வந்து அது வந்து இன்டர் காஸ்டா இருக்கும். வேற மதம், ஈவன் வேற நாட்டவரை கல்யாணம் பண்ணக்கூடிய நபர்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன்.
Inter religion, inter okay,
Inter religion, inter country அப்படி கூட வச்சுக்கலாம் நீங்கள், அந்த மாதிரி கூட இருக்கும்.
அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி கல்யாணம் ஆகுது இல்லையா? இப்போ நம்ம நியூஸ்ல கூட பார்க்குறோம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்து ஜெர்மனியை சேர்ந்த ஒரு நபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு.
ஆமா ஆமா.
அவங்களோட ஜாதகத்துல எல்லாம் இந்த அமைப்பு இருக்கும். 1 4 7 இருக்கும், 1 4 7 பாவ சேர்க்கை இருக்கும்.
ஓகே, சரி,
இல்லைன்னா ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரம் அப்படின்றது அவங்களோட ஜாதகத்துல சம்பந்தப்பட்டிருக்கும்.
ஓகே. இப்போ அடுத்ததா குரு கர்மா கொண்டவர்கள், இவங்களுடைய காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இவங்களுடைய காதல்ல எங்கெல்லாம் தவறு பண்றாங்க?
குரு கர்மா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெப்புடேஷன் அப்படின்றது வந்து குரு. சூரியன் கர்மாக்கும் ரெப்புடேஷன் சார்ந்த இஷ்யூ வரும். பட் குரு கர்மாக்கு வந்து அந்த ரெப்புடேஷன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். யாருன்னு இவங்கள குரு கர்மான்னு நான் யாரை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, ரிஷப ராசி, சிம்ம ராசி, மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்ராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள்.
சில வீட்டிலலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரே கம்யூனிட்டியா இருக்கும், எல்லாமே அவங்களுக்கு பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். பட் ஆனால் இந்த ஃபினான்ஷியலாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க. இதன் காரணமாக சிலர் வந்து சில ப்ரொஃபைலை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இல்லை லவ்வே நீங்கள் வந்து நல்ல கேரக்டராக இருந்தாலும், எதிராளி இப்போ பையன் லவ் பண்ணுறாரு ஒரு பொண்ணை, அந்த பொண்ணு நல்ல கேரக்டராக இருந்தாலும், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நல்லா இருந்தாலும், நல்ல குணமுள்ள நபர்களாக இருந்தாலும், அவங்களோட வசதி வாய்ப்பை வச்சு சிலர் ரிஜெக்ட் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க.
ஓகே. எதிர்பார்ப்புகள் இருக்கும்.
எதிர்பார்ப்புன்றதை விட இந்த மாதிரி ஒரு வீட்டில் நான் எடுத்தேன்னா என் ஸ்டேட்டஸ் என்ன வருது, இந்த மாதிரி சிலர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சினிமாவில் கூட.
அந்த மாதிரி. ஓ! ஆமாமா.
ஓகேங்களா? இவங்களும் ஒன்றும் ஆஹா ஓஹோன்னு இருக்க மாட்டாங்க. But அவங்கள விட இவங்க கீழே இருப்பாங்க, ஒரு 2 படி கீழே இருப்பாங்க, மோசமான இடத்துல இருக்க மாட்டாங்க.
okay. அந்த அந்தஸ்து பார்த்துட்டு
அந்த அந்தஸ்தை பார்ப்பாங்க. நாளைக்கு அந்த குடும்பத்துக்கும் நம்ம செலவு பண்ற மாதிரி வந்துருமோ, அந்த ரெப்புடேஷன் அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதன் காரணமாக மற்ற எல்லா விஷயங்களும் நல்லா வந்தாலும் ப்ரொஃபைலை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா லவ் மேரேஜ்க்கு நோ சொல்லுவாங்க வீட்டில் பெற்றவர்கள். ஸோ குரு கர்மா இருக்கு அப்படின்னா முன்கூட்டியே இது மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதை முன்கூட்டியே எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத பத்தி திங்க் பண்றது ரொம்ப நல்லது.
இப்போ அடுத்ததாக சுக்கிர கர்மா கொண்டவர்கள், இவங்களுடைய காதல்ல எங்கெல்லாம் தவறு பண்றாங்க, எதுல ஜாக்கிரதையா இருக்கணும்?
சுக்கிரன் கர்மா அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சித்திரை, திருவோணம் 1 3 பாவ சேர்க்கை, 1ஆம் பாவம் 3ஆம் பாவத்தோட பாவ சேர்க்கையை நம்ம சுக்கிரன் கர்மான்னு சொல்றோம். சுக்கிரன் கர்மாக்கு வேணா நீங்க மிதுன ராசி மிதுன லக்னத்தை நீங்க எடுத்துக்கலாம். அதுக்குன்னு தனியாக எதுவும் ராசி கிடையாது. ஜஸ்ட் அசம்ஷன்ல நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம பார்க்கறது மிதுன ராசி மிதுன லக்னம், அதெல்லாம் நீங்க அதை கணக்கில் எடுத்துக்கலாம். இந்த சுக்கிரனோட கர்ம பதிவு எங்க வந்து ப்ராப்ளத்தை சந்திக்கிறாங்க, காதல் திருமணத்துல காதல்ல எங்க பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படின்னா, ட்ரஸ்டிங் ராங் பீப்புள், தவறான நபர்கள் மேல இவங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்ற அந்த ஒரு காரணத்தினால அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புள்ள ஒரு பையனா இருக்க மாட்டான். எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவன்கிட்ட இருக்காது, வேலை இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா ஜஸ்ட் because இவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால வீட்டை பத்தி இல்ல லைஃப்பை பத்தி ஃபியூச்சரை பத்தி பெருசா எதுவுமே யோசிக்காம சில பெண்கள் வந்து லவ் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது வந்து கேரக்டர் வைஸும் அவங்க மோசமா இருப்பாங்க. ஜஸ்ட் because அவங்க கீழே வேலை இல்லை அப்படின்றதுனால அவங்க கெட்டவங்க அப்படின்றதாயிடாது. நான் சொல்றது லைஃப்பை பத்தியே எந்த புரிதலும் இல்லாம சிலர் வந்து ஊதாரித்தனமா சுத்திட்டு இருப்பாங்க, இல்ல ஏனோ தானோன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் மேல காதல் வைக்கிறது. நீங்க போய் பாருங்க, இந்த சுக்கிரன் கர்மா லவ் பண்ற எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க. பெரும்பாலான நபர்கள் நீங்க அவங்களோட அந்த சுக்கிரன் கர்மாவோட பார்ட்னர் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க வேற ஜானர்ல இருப்பாங்க. அந்த லைஃப்பை பத்தின திங்கிங் எல்லாமே வேற இதுல இருக்கும். ஆனா இவங்க அவங்கள தான் லவ் பண்ணுவாங்க.
கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டியா இருப்பாங்க எதிராளி. ஆனா இவங்களுக்கு அவங்க மேலதான் ஒரு ஈர்ப்பு அப்படின்றது வரும். ஸோ அந்த அடிப்படை அப்படின்றது கரெக்டா இருக்கணும். ஒரு ஜென்டிலான ஒரு டீசென்டான ஒரு வேலை, ஜென்டிலா இருக்கணும் ஆள் பார்த்தா. அந்த மாதிரி ஒரு பேசிக் கிரைட்டீரியா வந்து ஓகே இருந்தா கூட ஓகே. பட் ஆனால் இவங்க லவ் பண்றதெல்லாம் அப்படியே எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்ல இருக்கும். இது நிறைய சுக்கிரன் கர்மாவை நான் இந்த மாதிரி பார்க்க முடியுது.
ஸோ அடுத்தது இப்போ சனி கர்மா கொண்டவர்கள், இவங்க வந்து இவங்களுடைய காதல் எப்படி தவறா சூஸ் பண்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
தவறா சூஸ் பண்றாங்க அப்படின்றத விட இவங்க வந்து சரியா சூஸ் பண்ணாலுமே இவங்களுக்கெல்லாம் வந்து வீட்டை போய் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டின்றது கிடையாது. இந்த புனர்பூசம் சுவாதி அவிட்டம் கன்னி ராசி கன்னி லக்னத்தை நம்ம சனியினுடைய கர்மான்னு சொல்லி சொல்றோம். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா லவ் பண்ணிடுவாங்க. லவ்லெல்லாம் வந்து எந்த இதுவும் குறையும் வைக்க மாட்டாங்க. சூப்பரா லவ் பண்ணிடுவாங்க, எல்லாம் நல்லா பண்ணுவாங்க, பர்ஃபெக்டா இருப்பாங்க லவ் பண்ற வரைக்கும். பட் ஆனா நீ வீட்டில் போய் பேசு அப்படின்னா அது இவங்களால முடியவே முடியாது. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய கூட இவங்களால கன்வின்ஸ் பண்ண முடியாது. நான் நிறைய சனியினுடைய கர்ம பதிவை நான் இந்த பிரச்சனையை சந்திக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். எய்தர் அப்ரப்டா எல்லாரையும் விட்டுட்டு காணாம போயிடுறது, அப்படி இல்லை அப்படின்னா யாரையுமே வந்து கன்வின்ஸ் பண்ண முடியாம வந்து அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிறது.
ஆனா லவ் பண்ணும்போது மட்டும் நல்லா லவ் பண்ணுவாங்க.
அந்த எதிராளி கூட அந்த எதிராளிக்கு எல்லா எஃபர்ட்டும் போடுவாங்க. அவங்க கிட்ட போய் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, எல்லா விஷயமும் நல்லா பண்ணுவாங்க, பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. பட் வீட்டை போய் கன்வின்ஸ் பண்ணுனா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு ஒரு சக்தி இல்லை அந்த ஒரு தெம்பு, எதிர்த்து பேசுற தெம்பு, கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி இவங்களுக்கு சுத்தமாக கிடையாது. நான் நிறைய பெண்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து பார்த்துருக்கிறேன். இந்த சனியினுடைய கர்ம பதிவை பற்றின கம்ப்ளைண்ட். வீட்டில் போய் பேசுனா பேச மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறுன்னு டைம் வாங்குறாரு, பொய் சொல்றாரே தவிர வீட்டில் போய் யாரையுமே கன்வின்ஸே பண்ண மாட்டேங்கிறாரு. வீட்டில் போய் பேசுறதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, செட் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து பொய் சொல்றது. யார்கிட்டையும் போய் கன்வின்ஸ் கூட பண்ணியிருக்க மாட்டாரு, தகவலை கூட சொல்லியிருக்க மாட்டார். சொன்னா என்ன நடக்கும்ன்ற பயத்திலேயே பிளான் அப்படியே ட்ராப் பண்ணிடுறது. ஸோ இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் ஃபேக்கா பொய்யா யாருக்கும் ஹோப் அப்படின்ற நம்பிக்கை அப்படின்றது கொடுக்கக்கூடாது.
அடுத்ததா ராகு கர்மா கொண்டவர்கள், இவங்களுடைய காதல் எப்படி இருக்கும்?
ராகுவினுடைய கர்மா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம எதை ராகு கர்மான்னு சொல்றோம்னா, தனுசு ராசி தனுசு லக்னம், பூசம் விசாகம் சதயம், இவங்கள ராகுவினுடைய கர்மான்னு சொல்லி சொல்றோம். இவங்களுக்கும் பெரும்பாலும் எதன் காரணமாக லவ் சார்ந்த விஷயங்கள்ல பஞ்சாயத்து வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, டௌரி சார்ந்த ஆர் ரெப்புடேஷன் சார்ந்த விஷயத்துலதான் ப்ராப்ளம் அப்படின்றது வருது. நீங்க சில திரைப்படங்கள்ல பார்த்துருப்பீங்க, ஒரு சாதாரண டிரைவரா இருப்பாரு, இல்ல ரொம்ப கடைநிலை ஊழியரா இருப்பாரு, ஆனா ஒரு முதலாளியோட பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி நீங்க திரைப்படங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க.
நிறைய படங்கள்ல இருக்கும் அந்த மாதிரி.
ரியாலிட்டிலையும் நீங்க வந்து ஒண்ணுமே இல்லாம ரொம்ப கடைநிலை ஊழியரா இருப்பாரு, பட் ரொம்ப பெரிய ஆளை வந்து அவர் வந்து லவ் பண்ணுவாரு, ரொம்ப பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுவாரு. இதன் காரணமாக பிரச்சனை வர்றது. அண்ட் பெரும்பாலும் வந்து நான் பார்த்த வரைக்கும் இதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா அவங்க கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. ராகு கர்மா மட்டும்.
love சார்ந்த விஷயங்கள்ல சக்சஸ்ஃபுல்லா எப்படியாவது அதை வந்து marriage ஆ கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அந்த திறமை அப்படின்றது அவங்களுக்குள்ள இருக்கு. ஆனா அதையும் தாண்டி பிரச்சனை எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த டௌரி சார்ந்த விஷயத்துல சில வீட்டுல வந்து பிரச்சனை வருது.
டௌரி வந்து இவங்களே எதிர்பார்க்கறாங்களா?
இவங்களோட பெற்றவர்கள், அது பெரும்பாலும் அரேஞ்ச்டு marriage ல தான்.
பெற்றவர்கள்.
லவ்ல பெருசா அந்த மாதிரி சிக்கல் இல்லை. பட் அரேஞ்ச்டு marriage ல வந்து பாத்தீங்கன்னா டௌரி சார்ந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள். பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னம். ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த பேராசை அப்படின்ற ஒரு நோய் இவங்களுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. பேராசை அப்படின்ற ஒரு நோய், அது ஒரு மிகப்பெரிய நோய், அது இவங்களுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய டௌரி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஜாதகத்துலலாம் நீங்க இதை எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்க. ஸோ இதுதான் love அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சூரியன் முதல் சனி வரை எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம் இன்னையோட டாபிக்ல.
நம்ம வந்து காதல் காதல் பண்றாங்க இல்ல காதல் திருமணம் சொல்றோம். ஆனா மரபணு ஜோதிட ரீதியாகவும் ஒவ்வொரு கர்மா கொண்டவர்கள் அவங்களுடைய அந்த காதல் அணுகுமுறை எப்படி இருக்கும், அவங்க எங்கெங்கெல்லாம் தவறு பண்றாங்க அப்படிங்கறத ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தோட சொன்னீங்க. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது காலம் தாழ்த்த வேண்டாம். எந்தெந்த இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணுமோ அங்கேயே நம்ம ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டோம் அப்படின்னா லைஃபோட நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு நம்ம போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த எபிசோட் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. மிக்க நன்றி.
நன்றிமா.